இந்த பெரிய மனுஷிக்கிட்ட யாருமே பேசல. நான் உங்க எல்லாரும் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏ கிருத்தி, பெரியவங்க கிட்ட அப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா.
கிருஷா, கிருத்திஷா, செல்லக்குட்டி, அம்மாடி, இந்த வீட்டுக்கு நீதான் பெரியவ. அவ பேசாம வேற யார் பேச போறாங்க?
ஐ, சித்தி என்கிட்ட பேசிட்டாங்க. இப்ப எனக்கு சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
செல்லக்குட்டி.
ஆமா கிருத்தி குட்டி, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அண்ணி, இதே சந்தோஷத்தோட நீங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கே வந்துருங்க அண்ணி.
இல்லம்மா, இனிமே நாம எல்லாருமே அவங்க அவங்க வீட்டுல இருந்தாதான் அந்த சந்தோஷம் நிலைக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரவணா, நீயும் ரோஷினி கூட அவங்க வீட்டுக்கே போயிடு. அப்பதான் மாமாவை பாத்துக்க முடியும். நம்ம அப்பாவும் அம்மாவையும் பாத்துக்க மணிகண்டனும் கௌசல்யாவும் இருக்காங்க.
சரிண்ணே. அண்ணா, இந்த சந்தோஷத்தை நமக்கு தந்த நம்ம சுடலையாண்டவரை கும்பிட நாளைக்கே ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிடுறேன். எல்லாரும் சந்தோஷமா போய் அவரை வணங்கிட்டு வந்துருவோம்.
சரி சரவணா, நாம எல்லாரும் போயிட்டு அவரை வணங்கிட்டு வந்துருவோம்.
எப்பவும் இதே மாதிரி நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
எப்படியோ இந்த குடும்பத்துல ஏதோ யார் கண்ணு பட்டுதோ தெரியல, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தது. ஆனா அந்த சுடலை ஆண்டவர் புண்ணியத்துல கஷ்டமெல்லாம் தீர்ந்து இப்போ அன்பு வாழும் வீடா மாறிடுச்சு.
கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம். தருமம் அரசாளும் தருணம் வரும்.